அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பெண்கள் தங்கள் வாழ்நாளில் செய்யவே கூடாத ஆறு செயல்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த உலகங்கள் எப்படி மாறினாலும் சில வேலைகள் மாறாமல் இந்து சாஸ்திரங்கள் முறைப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக மகளிர் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, சாஸ்திரங்கள் குறிப்பிடுவதைப் போலவே கண்டிப்பாக செய்யக்கூடாது என சில விஷயங்கள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளன. அவைகளை மீறி நாம் செய்வதனால் கெட்ட சக்திகள் நமக்கு கெட்ட விளைவுகளை ஏற்படுத்த வல்லது என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. நாம் எவ்வளவுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாலும் அந்த விஷயங்கள் ஆண்கள் செய்யக்கூடாது என்றும் சில விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டு வலியுறுத்துகின்றன. சாஸ்திரங்களும் இவற்றை குறிப்பிடுகின்றன. காலம் காலமாக நம் முன்னோர்கள் இந்த சாஸ்திர முறைகளை பற்றித்தான் சம்பிரதாயங்களை கடைபிடித்து செல்கின்றனர். சாஸ்திரங்கள் அடிப்படையில் பெண்கள் சில விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது நியதியாகும். இவற்றை செய்வதனால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புகள் உண்டாக்குகிறது என்கிறது பெரிய சாஸ்திரம். பொதுவாகவே விளக்கேற்றுவது, கோலம் போடுவது போன்ற மங்களகரமான பெருக்கத்திற்காக செயல்களை பெண்கள் தான் செய்ய வேண்டும் என சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அதே வேளையில் பெண்கள், குறிப்பாக திருமணமான பெண்கள் செய்யவே கூடாது என சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி பெண்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாத ஆறு விஷயங்களை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சிதறு தேங்காயை கோவிலுக்கோ அல்லது நேர்த்தி கொண்டோ விநாயகருக்கோ உடைக்கக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேண்டுதல்கள் இருந்தாலும் கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் சிதறு தேங்காயை உடைக்கும் போது சாஸ்திர ரீதியாக இது தவறான செயலாகும். அதற்கு பதில் அவரது கணவரின் கையில் உடைத்து உடைக்கச் செய்யலாம். தாராளமாக அந்த சிதறு தேங்காயை அவருடைய கணவன் உடைக்கலாம். ஆனால் கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் சிதறு தேங்காயை உடைப்பதென்பது மிகவும் ஆபத்தான செயலாகும். அடுத்ததாக பெண்கள் தங்களின் கைகளினால் பூசணிக்காயை எடுத்து திருஷ்டி சுற்றக்கூடாது. ஆண்கள் மட்டுமே பூசணிக்காயை திருஷ்டி சுற்றி உடைக்க வேண்டும். பெண்கள் ஒருபோதும் இந்த திருஷ்டி வேலைகளை செய்யக்கூடாது. அதாவது பூசணிக்காய்க்கு கரும்புள்ளி செம்புள்ளி வைக்கப்பட்டு அந்த வீட்டில் ஆண்மகன் இல்லையே, நாமளே இந்த வேலையில் ஈடுபடலாம் என தவறான செயலில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக பெண்கள் தங்களின் கைகளில் பூசணிக்காயை எடுத்து திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. ஆண்கள் மட்டுமே இந்த செயலை செய்யலாம்.
அடுத்ததாக திருமணமான பெண்கள் திருமாங்கல்யத்திற்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே போலத்தான் கால்களில் போடப்படும் மெட்டி மிகவும் முக்கியமானதாகும். கல்யாணமான பெண்கள் தங்களின் காலில் ஒரே ஒரு விரலில் கண்டிப்பாக மெட்டி அணிய வேண்டும். பெண்கள் காலில் மெட்டி அணியாமல் இருக்கக்கூடாது. அதே போலத்தான் திருமணமான பெண்கள் நெற்றியில் பொற்று அல்லது குங்குமம் இல்லாமல் இருப்பது வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது. இது உங்களுக்கு மகாலட்சுமி தேவி விரட்டி அடிக்கக்கூடிய சம்பந்தமாக செயல்படும். அதாவது பெண்கள் எப்பொழுதும் அழகும் நிறைந்த தலை வாரிக்கொண்டு கூந்தலில் பூக்கள் சூடி குங்குமம் இட்டுக்கொண்டு பார்ப்பதற்கு சாட்சாத் மகாலட்சுமி தேவியே வருகிறார் என்பதை போல இருந்தால் மட்டுமே மாபெரும் செல்வ வளத்தை ஈட்ட முடியும். இவ்வாறு இல்லாத பெண்களை பார்த்தால் அமங்கலம்தான் தோன்றும். அடுத்ததாக பெண்கள் தூங்கும்போது நேராகவோ அல்லது ஒரு பக்கமாகவோ சாய்ந்த பக்கவாட்டில் திரும்பியோதான் படுக்க வேண்டும். ஒருபோதும் கவிழ்ந்து படுத்து தூங்கக்கூடாது. அதேபோல் கோவில்களில் வழிபடும் போது சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்யக்கூடாது. குறிப்பாக திருமணமான பெண்கள் எந்த தர்மத்தையும் அவர்களின் கணவனுக்கு தெரியாமல் செய்யக்கூடாது. இது தவறான செயலாகும். கணவனின் முழு அனுமதி பெற்று எந்த தர்மமாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் செய்யலாம். தர்மம் செய்வது புண்ணியத்தை சேர்க்கும் என்றாலும் அது கணவனுக்கு தெரியாமல் செய்வதால் பாவத்தையே சேர்க்கும் என சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. சுமங்கலி பெண்கள் ஒருபோதும் இறந்து போன தங்களின் தாய் தந்தைகளுக்காக அவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்வது தவறாகும். மாறாக தாய் தந்தைக்கு படையல் போட்டு அவர்களின் பெயரால் தானங்களை வழங்கியும் அவர்களின் தாய் தந்தையை வழிபடலாம். தாயோ அல்லது தந்தையோ அல்லது தாய் மற்றும் தந்தை இருவரையும் மனைவி மற்றும் குழந்தைகளை இழந்த ஆண்மக்கள் மட்டுமே அமாவாசை திவசம் வரும் நாட்களில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து பித்ரு தர்ப்பணம் செய்து பிண்ட தானம் செய்து வழிபட வேண்டும் என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. குறிப்பாக பெண்கள் சில வேலைகளை செய்யவே கூடாது என்பது ஐதீகமாகும். பெண்களை நினைத்து பொறுத்தவரை எவர்களையும், அதாவது தன் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களை அதாவது அவர்களை திட்டக்கூடாது. பெண்கள் முக்கியமாக நம் கண்கள் என்று போற்றப்படும் வகையில் நாம் இருக்க வேண்டும். பெண்களை பார்த்தால் முக்கியமாக தெய்வம், அதாவது தெய்வம்தான் இங்கு வருகிறது என்று செய்யலாம். அவ்வாறு நினைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக நாம் எவ்வளவுதான் ஆணும் பெண்ணும் சமம் என்று கூறினாலும் குறிப்பாக இதனை செய்யவே கூடாது என்பது ஐதீகமாகும். பொதுவாக ஆண் ஆண் பெண் என்கின்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக நிற்கும் சிவபெருமானை வேண்டுபவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒருவரது வீட்டில் ஆணும் பெண்ணும் எந்த அளவிற்கு மரியாதையுடன் நடந்து கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய குலம் செல்வம் செழிப்புடன் வாழும் என்பது ஐதீகமாகும். பெண் தானே என்று அலட்சியமாக நினைத்து அவர்களை துன்புறுத்துபவர்கள் எப்போதும் முன்னேற்றத்தை காண முடியாது. நீங்கள் பெண்ணுக்கு கொடுக்கும் மரியாதையில்தான் உங்களுடைய எதிர்காலமும் அடங்கியுள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. சிவமில்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவமில்லை என்ற கூற்று பொய்யில்லை. அதே போலத்தான் சாஸ்திரங்களின் பொழுது சில விதிகள் விளக்குகள் பொய் இல்லை என்று கூற வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது எப்படி ஒரு பெண்ணின் கையால் ஏற்றுவது சிறந்தது என சாஸ்திரங்கள் கூறுகிறதோ அதே போலத்தான் இந்த விஷயங்களை பெண்கள் செய்யக்கூடாது என்பதும் சாஸ்திர நியதி. வீட்டில் ஆண் விளக்கேற்றுவதை சாஸ்திரம் தவறு என கூறுகிறது. இந்து சாஸ்திரம் பெண்களுக்கு கொடுக்கும் கௌரவ பதவியே என்று கூறலாம் இந்த விளக்கேற்றுவதை. கர்ப்பமான பெண்கள் விநாயகப் பெருமானுக்கு எப்பொழுதும் சிதற தேங்காயை உடைப்பது தவறான செயலாகும். கருத்தரித்த பெண் சிதற தேங்காய் உடைப்பது சாஸ்திர ரீதியாக தவறாகும். திருஷ்டி சுற்றி போடுவதையும் தவிர்க்க வேண்டும். பெண்கள் தூங்கும் பொழுது நேராகவோ அல்லது ஒரு பக்கமாக அழிந்து தன் படுக்க வேண்டும். மார்பு தரையில் படும்படி எப்பொழுதுமே பெண்கள் படுக்கக்கூடாது. இதன் காரணமாகவே ஆலயங்களில் ஆண்கள் முழு உடலும் பூமியில் படும்படி விழுந்து வணங்க வேண்டும் என்றும், பெண்கள் மண்டியிட்டு மார்பு பூமியில் படுத்தவாறு, அதாவது பூமியில் படாதவாறு விழுந்து வணங்க வேண்டும் என்பது அறிவுறுத்தப்படுகிறது. திருமணமான அதாவது திருமணமான பெண்கள் கணவனுக்கு தெரியாமல் எந்த ஒரு தான தர்மத்தையும் செய்யக்கூடாது என்பது வலியுறுத்தியாக செய்யப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.